அருமை அன்பர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் 115ல 3ஆம் வசனம் பாருங்களேன். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். நம்முடைய தேவன் எங்க இருக்காராம்? பரலோகத்தில் இருக்கிறார். பரலோக தேவன் இவர். ஆனா அடுத்து போட்டிருக்கு, தமக்கு சித்தமான யாவையும் செய்கிற தேவனா. அப்ப இவர் எங்க இருக்கிறாருன்னா பரலோகத்துல இருக்கிறார். ஆனா அங்கிருந்து என்ன பண்றாருன்னா தமக்கு சித்தமான யாவையும் பரலோகத்திலும் செய்கிறார், பூமியிலையும் செய்கிறார். பாருங்க, இயேசு பரமண்டல ஜெபத்தை கற்றுக் கொடுக்கப்ப சொல்றாரு, உமது ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியில செய்யப்படுவதாக. அப்ப பரலோக தேவன் பரலோகத்திலே தமது சித்தமான எல்லாவற்றையும் செய்கிறார். அந்த பரலோகம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம்னா இந்த பூமியிலே அவருடைய சித்தம் செய்யப்படும். அப்ப இந்த பூமியிலே அவர் தமது சித்தத்தை செய்ய அவர் நம்மை நாடுகிறார். இந்த பூமியை மனுபுத்திரனுக்கு கொடுத்தார். அப்ப இந்த பூமியிலே அவரை பிரதிபலிக்க, அவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்த நீங்களும் நானும் தான் இருக்கோம். அவருடைய சித்தம் இந்த பூமியிலே செய்யப்பட அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கே அதிகாரம் இருக்கிறது. எனவே நீங்களும் நானும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்ப பரலோக தேவன் பரலோகத்தை எப்படி வைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்துல துக்கம் இருக்குமானா இல்ல. பரலோகத்துல கவலை இருக்குமானா இல்ல. பரலோகத்துல குறைவு இல்ல. பரலோகத்துல வியாதி இல்ல. பரலோகத்துல சண்டை இல்ல. அப்ப இந்த பரலோகம் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம சமுதாயம் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். அப்ப அவருடைய சித்தம் இந்த பூமியில செய்யப்படும் பொழுது இந்த பூமி பரலோகமாயிரும். இதுதான் ஆண்டவருடைய சித்தம். இந்த பூமி அப்படியே பரலோகமாயிரும். அதுக்கு அவர் யாரை தெரிந்து கொடுத்திருக்கிறாருன்னா உங்களையும் என்னையும் தான் தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்ப நம்மளுடைய ரோல், நம்மளுடைய பங்கு என்பது ரொம்ப முக்கியம். பாருங்க, ஏதோ வந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ சம்பாரிச்சோம், இப்படி இல்லை. நீங்களும் நானும் இந்த பூமியில எதுக்காக இருக்கிறோம்னா பரலோகத்தை பூமியில கொண்டு வர. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, அவருடைய பரலோக சித்தத்தை இந்த பூமியில அவர் செய்ய நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்க ரோல் ரொம்ப முக்கியம். எனவே இனிமே ஜெபம் பண்ணும் பொழுது அப்படி இன்னும் பொறுப்புள்ளவர்களா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் பட்டணத்துல எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, என் வீட்டுல எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, எங்க வீட்டுல வியாதி இருக்கக்கூடாது, என் பட்டணத்துல மரணங்கள் இருக்கக்கூடாது, ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடாது. நீங்க கேளுங்க, பரலோகம் பூமியில வெளிப்படும். பரலோக தேவன் தமக்கு சித்தமான யாவையும் செய்வார், உங்கள் மூலமாய் செய்வார், உங்களை எடுத்து பயன்படுத்துவார். உங்களோடு அவர் இருக்கிறார். உங்களோடு இருந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நமது தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார், உங்கள் மூலமாய் செய்கிறார், உங்கள் மூலமாய் செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.